இல்ல, இந்த கால்குலேஷன்ல தான் Vijay பேச்சுக்கு நேரடியா எந்தவித ஒரு ரியாக்ஷனும் திமுக தரப்புல இருந்து வரல. இது புறக்கணிப்பு பெருசா ஆக்கிடக்கூடாது Vijayங்கிறதா, அல்லது அவருக்கு ஒரு கட்சி தலைவரா வந்துட்டாரு Vijay, பதிலுக்கு பதில் அறிக்கை கொடுக்கறதுங்கிறது கலைஞர் காலத்திலேருந்தே இருக்கும் இல்லையா, ஒரு தலைவர் கொடுத்தா. இப்ப இந்த இடத்துல திமுகவுடைய ஸ்டாலினுடைய ரியாக்ஷன் சரியா பாதையில போகுதா?
சரியான பாதையில் தான் போகுது. இதுல வந்துங்க நேரட்டிவ் எதுங்க? பிஜேபிக்கு எதிராக ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க யாருக்கு ஓட்டு போட? அதிமுகவுக்கா? முடியாது இல்லையா? Vijayக்கா? Vijayக்கு போடலாங்க, அவரும் பிஜேபி எதிர்க்கிறாரு. Vijay விட அதிகமா யார் எதிர்க்கிறா? இல்லைங்க, திமுக தாங்க பிஜேபி எதிர்ப்பதில் முதல் வரிசையில் இருக்கிற கட்சி. அப்படின்னா பிஜேபி எதிர்ப்பு அதுதான் என் நோக்கம் அப்படின்னா நான் திமுகவுக்கு தான் போடுவேன். அந்த நேரேட்டிவை திமுக மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு அடுத்தது அதிமுக எதிர்ப்பு. அது ஏற்கனவே பிஜேபி எதிர்ப்புல ஒரு பங்கு கிடைச்சிரும், அதிமுக எதிர்ப்புலையும் ஒரு பங்கு கிடைச்சிரும். இதை அப்படியே தலையில அதிமுக திமுக எதிர்ப்பா மட்டும்தான் அது பிரதானப்படுத்த முடியும். பிஜேபி எதிர்ப்பு காங்கிரஸ் எதிர்ப்பு அது பிரதானப்படுத்துறது இல்லை. Vijayயும் அதே இதுக்குள்ள தானே வர்றாரு. அதிமுக எதிர்ப்பை பிரதானப்படுத்துறது இல்லை, பிஜேபி எதிர்ப்பை பிரதானப்படுத்துறது இல்லை, திமுக எதிர்ப்பை பிரதானப்படுத்துறாரு. அப்படின்னா ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் திமுக எதிர்ப்பு என்பதுல ஒரு ஓட் ஷேரை வந்து Vijay கைப்பற்ற முயற்சிக்கிறாரு. அவருக்கு அவரோட ஸ்டார் வேல்யூ அதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதிமுகவுக்கு எது ஹெல்ப் பண்ணும்னா அவங்களோட கீழ்மட்ட அமைப்புகள் வந்து அதுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்பனா இது ஒரு நேரட்டிவ் வார். இந்த நேரட்டிவ் வார்ல ஸ்டாலின் யாருக்கு முதல்ல பதில் சொல்லணும்? பிஜேபிக்கு. ரெண்டாவது யாருக்கு பதில் சொல்லணும்? எதிர்கட்சி தலைவருக்கு, அவர் எடப்பாடி பழனிசாமி. மூணாவது மற்றவங்களுக்கெல்லாம் மூணாவது நாலாவது தான். இல்ல Vijay அவங்க பின்னுக்கு தள்ளிட்டாங்க, அவ்வளவுதான். என்ன காரணம் அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு வகையில சரிங்கிறதான் என்னோட பார்வை.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.